Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மஹிந்த வீட்டில் மற்றுமொருவர் அதிரடியாக கைது. நாடு தழுவிய பணிப்புறக்கணிப்பு குறித்து மருத்துவர்கள் எச்சரிக்கை. மன்னாரில் அதிகாலையில் நுழைந்த வாகனத்தால் பதட்டம் குவிக்கப்பட்ட காவல்துறையினர். கொழும்பில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சாரதி ஒருவர் கைது. கிளிநொச்சியில் சுகாதார அமைச்சரின் வாகனம் மோதி ஒருவர் உயிரிழப்பு. அருகம்பேவில் அதிகரிக்கும் இஸ்ரேலியர்களின் ஆதிக்கம் வெளியான முக்கிய தகவல். ஒரே நாளில் வெவ்வேறு பகுதிகளில் ஏற்பட்ட வாகன விபத்து, ஆறு பேர் உயிரிழப்பு. யாழில் காணாமல் போன கடத்தொழிலாளர்கள் இருவர் பாதுகாப்பாக மீட்பு. ஆசிரியர் வெற்றிடம் பிரதி அமைச்சர் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்த மற்றுமொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த அரசாங்கத்தின் போது சீன நிறுவனத்திடமிருந்து தரமற்ற கரிம உரத்தை இறக்குமதி செய்தமையினால் அரசாங்கத்திற்கு நிதி இழப்புகள் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணை தொடர்பாகவே விசாரணை மேற்கொள்ள லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு சசீந்திர ராஜபக்ச இன்று அழைக்கப்பட்டிருந்தார். அவரிடம் மேற்கொண்ட விசாரணையின் பின்னர் அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தில் பலரின் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் சசீந்திர ராஜபக்ச கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமது கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படாவிட்டால் நாடு தழுவிய பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படும் என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் மத்திய செயற்குழு இந்த பணிப்புறக்கணிப்பு தீர்மானத்தை எடுத்துள்ளது. மருத்துவர்களின் இடமாற்ற விவகாரம் உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் தீர்வு வழங்க தவறினால் நாடு தழுவிய அடிப்படையில் பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படும் என அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் துணை செயலாளர் டாக்டர் கன்சமாலர் வீரசூரிய தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பதினோராம் தேதி காலை எட்டு மணியளவில் தமது கோரிக்கைகளுக்கு தீர்வு வழங்கப்படாவிட்டால் நாடு தழுவிய பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தமது பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குவதற்கு சுகாதார அமைச்சுக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
இந்த கால அவகாசத்தை பயன்படுத்தி தீர்வு வழங்கப்படாவிட்டால் தொழிற்சங்க போராட்டம் முன்னெடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பதற்கான பொருட்கள் மக்களின் பாரிய எதிர்ப்புகளுக்கு மத்தியில் நூற்றுக்கணக்கான காவல்துறையினரின் பாதுகாப்புடன் மன்னார் நகரை அடைந்துள்ளது. மன்னார் மதவாச்சி பிரதான வீதி முருகன் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காற்றாலை மின் கோபுர பாகங்களுடன் காணப்பட்ட பாரிய வாகனங்கள் புதன்கிழமை அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் வந்தடைந்துள்ளது. குறித்த காற்றாலை மின் கோபுரங்களுக்கான பாகங்களை மன்னார் நகருக்குள் எடுத்து வரக்கூடாது என்ற கோரிக்கையை முன்வைத்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு மன்னார் தள்ளாடி சந்தியில் மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்தனர். அதனைத் தொடர்ந்து மறுநாள் திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை ஆகிய தினங்களில் மன்னார் பிரஜைகள் குழுவின் ஏற்பாட்டில் மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்து வந்த நிலையில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை மன்னார் பஜார் பகுதியில் உள்ள வர்த்தக நிலையங்களை மூடி போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். சுமார் ஐந்துக்கும் மேற்பட்ட காற்றாலை மின் கோபுரங்களுக்கான காற்றாலைகளை மன்னார் நகருக்குள் எடுத்து வர வேண்டாம் என்ற கோரிக்கையை முன்வைத்து மன்னார் தள்ளாடி பகுதியில் நேற்று இரவு மக்கள் கண்காணிப்பு போராட்டத்தையும் மேற்கொண்டனர். குறித்த பகுதியில் நின்ற மக்கள் அவ்விடத்தில் இருந்து சென்ற நிலையில் இன்று அதிகாலை ஆறு முப்பது மணியளவில் நூற்றுக்கணக்கான காவல்துறையினர் மற்றும் கலகம் அடக்கும் காவல்துறையினரின் பாதுகாப்புடன் காற்றாலை மின் கோபுரங்களை ஏற்றிய வாகனம் மன்னாரை நோக்கி சென்றது. போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் அங்கிருந்து சென்ற நிலையிலே சிறிய அளவிலான மக்களே குறித்த பகுதியில் நின்ற நிலையில் காவல்துறையினர் அவ்விடத்தில் நின்றவர்களை அச்சுறுத்தி பலத்த பாதுகாப்புடன் மன்னாரை நோக்கி குறித்த வாகனம் சென்றுள்ளது. குறித்த சம்பவம் மன்னார் மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் ஓட்டோ சாரதி ஒருவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தெமட்டகொடை கெட்டப்புல பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய இளைஞரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு தெமட்டகொடை காவல் பிரிவுக்குட்பட்ட தர்மாராம வீதி பிரதேசத்தில் ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரவு கழுத்து வெட்டப்பட்டு ஓட்டோ சாரதி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு மாதம்பட்டி பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி ஒன்பது வயதுடைய நபரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் தெமட்டகொடை காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை தெமட்டகொடை கெடபுல பிரதேசத்தில் வைத்து திங்கட்கிழமை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த கொலை சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தெமட்டகொடை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியில் சுகாதார அமைச்சரின் வாகனம் மோதியதில் திருகோணமலையைச் சேர்ந்த நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் கண்டி நெடுஞ்சாலையில் கிளிநொச்சி பழைய மாவட்ட செயலகம் முன்பாக நேற்றைய தினம் இரவு வீதியை கடக்க முற்பட்டவர் மீது யாழ்ப்பாணத்தில் இருந்து பயணித்த சுகாதார அமைச்சுக்கு சொந்தமான வாகனம் மோதியுள்ளது.
விபத்தில் ஐம்பத்தி ஐந்து வயதான திருகோணமலையைச் சேர்ந்தவரே உயிரிழந்துள்ளார். விபத்து சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அருகம்பை மற்றும் வெலிகம உள்ளிட்ட பகுதிகளில் இஸ்ரேலியர்கள் உள்ளடங்கலாக வெளிநாட்டவர்களால் சட்டவிரோதமாக நடாத்தப்பட்டு வரும் வணிகங்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பு நேற்று கொழும்பில் உள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்றது. அதன்போது இலங்கையில் அருகம்பே, வெலிகம மற்றும் உணவட்டுன போன்ற பகுதிகளில் அதிகரித்து வரும் இஸ்ரேலிய பிரஜைகளின் ஆதிக்கம் குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையில் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அதேபோன்று வாராந்த ஒருமுறை இஸ்ரேலியர்கள் கூடும் இடத்துக்கு அவ்வேளையில் பாதுகாப்பு வழங்கப்படுவதற்கு காரணம் சுற்றுலா பயணிகளுக்கு உரிய பாதுகாப்பை அளிக்க வேண்டிய கடப்பாடு அரசாங்கத்துக்கு இருப்பதனாலேயே தவிர வேறு எந்த விசேட பாதுகாப்பும் வழங்கப்படவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். அதேவேளை மேற்குறிப்பிட்டவாறு சுற்றுலா பயணிகளாக நாட்டுக்கு வருகை தரும் வெளிநாட்டவர்களால் இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலும் உரிய அனுமதி பெறாமல் சட்டவிரோதமான முறையில் நடாத்தப்பட்டு வரும் வணிகங்கள் கண்டறியப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் நேற்று இடம்பெற்ற பல்வேறு வாகன விபத்துகளில் நான்கு இளைஞர்கள் உட்பட ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். கலன் பிந்தனுவ, நாள்ள, தொம்பே, போகட, கிளிநொச்சி, இங்கிரிய போலீஸ் பிரிவுகளிலே இந்த விபத்து சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதன்படி கலன் பிந்துனுவ கெகிராவ கலன் பிந்துனுவ வீதியில் ஜகல்ல பகுதியில் சென்று கொண்டிருந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று கட்டுப்பாடு இழந்து வீதியில் கவிழ்ந்ததில் வாகனம் செலுத்தி வரும் பின்னால் அமர்த்தியவரும் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் நாள்ள போலீஸ் பிரிவில் கொழும்பு குருநாகல் வீதியில் டொனல்வத்த சந்திக்கு அருகில் மோட்டார் சைக்கிள் ஒன்று கொள்கலன் லொரியுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் மோட்டார் சைக்கிள் செலுத்தியவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு தொம்பே போலீஸ் பிரிவின் கங்வெல்ல கிரிந்திவெல வீதியில் பானகல பெதமெதுர சந்திக்கு அருகில் மோட்டார் சைக்கிள் ஒன்று ஓட்டுநரின் கட்டுப்பாடு இழந்து முன்னால் நிறுத்தப்பட்டிருந்த டிப்பர் லொரியுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் மோட்டார் சைக்கிள் சாரதி உயிரிழந்துள்ளார். தொடர்ந்தும் கிளிநொச்சி போலீஸ் பிரிவின் ஏனையின் வீதியில் பழைய கச்சேரிக்கு அருகில் சென்ற கேப் வண்டி ஒன்று வீதியை கடந்த பாதசாரி மீது மோதியது. இதில் பாதசாரி உயிரிழந்துள்ளார். அத்துடன் இங்கிரிய போலீஸ் பிரிவின் பாணந்துறை ரத்தினபுரி வீதியில் இங்கிரிய வைத்தியசாலைக்கு முன்னால் வீதியை கடந்த பாதசாரி மீது மோட்டார் சைக்கிள் ஒன்று மோதியுள்ளது. இதில் எண்பத்தி இரண்டு வயதான வயோதிபர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தடுத்து இவ்வாறு நாட்டில் பதிவாகி வரும் விபத்துக்களால் பலர் உயிரிழந்து வருவதும் பலர் காயமடைந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.
யாழில் காணாமல் போன கடத்தொழிலாளர்கள் இருவர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். குறித்த இருவரும் நேற்று மீட்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சேத்தாங்குளம் பகுதியில் இருந்து நாற்பது மற்றும் ஐம்பது வயதுடைய இருவர் நேற்று கடத்தொழில் படகு ஒன்றில் சென்றுள்ளனர். இவ்வாறு தொழிலுக்கு சென்ற இருவரும் திரும்பி வரவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து காணாமல் போனவர்களை தேடும் நடவடிக்கையில் கடத்தொழிலாளர்களும் மற்றும் கடற்படையினரும் தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர். இதன்போது படகு பழுதடைந்த நிலையில் கடத்தொழிலாளர்களும் கடலில் தத்தளித்துள்ளனர். இதையடுத்து தேடிச் சென்ற கடத்தொழிலாளர்களால் பாதுகாப்பாக குறித்த இருவரும் மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் முப்பத்தி ஒன்பதாயிரத்து இருநூற்றி அறுபத்தி ஏழு ஆசிரியர் வெற்றிடங்கள் காணப்படுவதாக கல்வி உயர்கல்வி பிரதியமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற வாய்மொழி மீதான விவாதங்களின் போது உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். பட்டதாரி ஆசிரியர் ஆட்சேர்ப்பு தொடர்பில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதலாம் மாதம் பதினேழாம் தேதி வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருந்தாலும் அதற்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் மனு ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டது. அதையடுத்து நீதிமன்றத்தால் இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் அதற்கான போட்டி பரீட்சை இடைநிறுத்தப்பட்டு தற்போது வரை பட்டதாரிகளுக்கு நியமனங்கள் வழங்கப்படவில்லை. நாடளாவிய ரீதியில் முப்பத்தி ஒன்பதாயிரத்து இருநூற்றி அறுபத்தி ஏழு ஆசிரியர் வெற்றிடங்கள் காணப்படுகின்றது. கல்வி சுற்றறிக்கையின்படி இரண்டாயிரத்து அறுநூற்றி நான்கு வெற்றிடங்கள் அகற்றப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் டிப்ளோமா மாகாண பாடசாலைகளுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாம் மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளது. தமிழ் பாடசாலைகளுக்கு முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து நியமனங்களும், தேசிய பாடசாலைகளுக்கு தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு நியமனங்களும், ஆங்கில பாடசாலைகளுக்கு முன்னூற்றி எண்பத்தி ஒரு நியமனங்களும் வழங்கப்பட்டுள்ளது. மாகாணங்கள் உள்ளிட்ட அனைத்து நியமனங்களும் சிங்கள பாடசாலைகளில் இரண்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒரு நியமனங்களும், தமிழ் மொழி பாடசாலைகளில் ஆயிரத்து நானூற்றி ஒரு நியமனங்களும், ஆங்கில மொழி பாடசாலைகளுக்கு அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது நியமனங்களும் வழங்கப்பட்டுள்ளது என பிரதியமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.